வணக்கம் பிரதர், டென் ஹவர்ஸ்க்கு மேல பேட்டரி பேக்கப் பாக்குறீங்களா? சோ உங்களுக்கான லேப்டாப் தான் சொல்ல போறேன். சோ லேப்டாப் பாத்தீங்கன்னா புதுசு கிடையாது, யூஸ்டு தான். பட் நீங்க வந்து மோஸ்ட்லி டிராவல்லே இருப்பேன், எனக்கு வந்து பேட்டரி பேக்கப் ரொம்ப அதிகமாக வேணும் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. சோ பாத்தீங்கன்னா இது வந்து டென் ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப் நிக்கிற லேப்டாப் பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வந்திருக்குங்க. சோ இதோட ப்ராசஸர் பாத்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ ஃபைவ்ல eighth generation, eight G B RAM, D D R four, மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஜிபி சப்போர்ட் ஆகும். Two fifty six G B N V M E S S D இருக்கு. நீங்க இதை அப்கிரேட் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். வெயிட்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கேஜி அந்த மாதிரி தான் இருக்கும். கீபோர்டு பேக்லைட் ஆப்ஷன் இருக்கு. பிராண்ட் பாத்தீங்கன்னா நமக்கு டெல் பிராண்டட் வந்துருங்க. சோ லேப்டாப் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த லேப்டாப் தான் நண்பா வரும். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு C- TYPE USB மற்றது எல்லாமே வந்துருங்க. சோ பாருங்க, இந்த லேப்டாப் தான். கீபோர்டு பேக்லைட் ஆப்ஷன் இருக்கு. லேப்டாப்போட மாடல் பாருங்க, Dell Latitude five four double zero மாடலுங்க. பர்ஃபார்மன்ஸ் பாத்துடலாம். ஸ்பீடு ரொம்பவே நல்லா இருக்கு. ஐ ஃபைவ்ல எயித்து ஜென்ரேஷன் ஃபோர் கோர் ப்ராசரோட வந்திருக்குங்க. ரேம் பார்த்தீங்கன்னா நமக்கு eight G B RAM, D D R four, மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஜிபி ரேம் சப்போர்ட் ஆகும். SSD பார்த்தீங்கன்னா N V M E S S D, two fifty six G B N V M E S S D. Intel shared graphics card பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபியோட வந்திருக்கு நண்பா. நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் தான் தேவைப்பட்ட வாங்கிக்கலாம். இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். லேப்டாப் ரொம்பவே நல்லா தெளிவா இருக்கு. நம்ம கொடுக்குற லேப்டாப் பார்த்தீங்கன்னா one month replacement warranty, six month service சப்போர்ட்டோட தரோம். ஸோ லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன். பத்து மணி நேரம் பேட்டரி பேக்கப் நிற்கும். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.